வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. யாருக்கு? அரசு ஊழியர்களுக்கு உத்தரவு. இனி தமிழில் மட்டும்தான் அரசு ஊழியர்கள் உங்களுடைய சைன் போடணும், கையெழுத்தை தமிழ் மொழியில மட்டும்தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இனி தமிழில் மட்டும்தான் அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சற்று முன் வெளியான சர்வே முடிவு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நகரங்களில் தூய்மையான நகரங்கள் எது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. அந்த சர்வே ரிசல்ட் இப்போ வெளிவந்திருக்கு. இதனுடைய மக்கள் தொகை, அந்த நகரத்துக்குடைய மக்கள் தொகை மினிமம் ஒரு லட்சம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலும் வச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா மத்திய பிரதேசத்துடைய இந்தூர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்கு. முதல் இருபத்தி ஐந்து நகரங்கள்ல ஒன்று கூட தமிழகத்தை சேர்ந்த நகரங்கள் இல்லை அப்படிங்கிறது வேதனை. தென் மாநிலங்களை சேர்ந்த நகரங்கள் எங்கெங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் மத்திய பிரதேசத்துடைய இந்தூர்னு சொன்னேன்னா, செகண்ட் பிளேஸ் குஜராத்துடைய சூரத் நகரம். நீங்க விஜயவாடா இருக்கு பார்த்தீங்களா, ஆந்திர பிரதேசத்துடைய விஜயவாடா ஐந்தாவது பிளேஸு, விசாகப்பட்டினம் ஆந்திராவுடைய விசாகப்பட்டினம் நான்காவது பிளேஸு, திருப்பதி ஏழாவது இடம் பிடிச்சிருக்கு. இந்தியாவில் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் திருப்பதி செவன்த் பிளேஸை பிடிச்சிருக்கு. எட்டாவது இடம் வந்து கர்நாடகாவை சேர்ந்த மைசூர் எயித்து பிளேஸு. ஒரு இடம் கூட தமிழ்நாடு கேரளாவை சேர்ந்த ஒரு நகரங்கள் கூட இல்லை அப்படின்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியான சர்வே முடிவுகள் காட்டுது. இது தமிழ்நாடு மற்றும் கேரளாவை ஆட்சி செய்யக்கூடிய திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், இன்னைக்கு அதிமுகவுடைய மகளிர் அணி பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. திமுக அமைச்சர் பொன்முடி அவர்களை கண்டித்து இந்த போராட்டம் நடக்குது. அமைச்சரவையிலிருந்து பொன்முடியை உடனே டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தி இந்த புரொட்டஸ்டை பார்க்க முடியுது. பல்வேறு இடங்களில் கோஷங்களையும் பார்க்க முடியுது. எதுக்காக பொன்முடி என்ன பேசினாரு? பெண்களை கொச்சையாக பேசியிருக்காரு. ஹிந்து மதத்தின் இரண்டு மிகப்பெரிய கிளைகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்தும் ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு பொன்முடி அவர்கள். ஸோ இதன் காரணமாக அதிமுகவுடைய மகளிர் அணி போராட்டம் நடத்தி இருக்காங்க. இப்போ பாஜக அதிமுக இடையே ஒரு டிபேட் நடக்குது. பாஜகவுடைய தொண்டர்கள் பாஜகவுடைய மாநில தலைவருக்கு என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, பொன்முடிக்கு எதிராக ஏதாவது ஒரு புரொட்டஸ்ட் நடக்குமா அப்படின்னு ஒரு நிருபர் கேட்ட உடனேயே அதிமுகவோடு கலந்து பேசி தொடர் போராட்டம் நடக்கும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னாரு. இன்னைக்கு அதிமுக போராட்டம் நடத்தி இருக்காங்க பொன்முடிக்கு எதிராக. பாஜகவோடு கலந்து பேசி அவங்க போராட்டம் நடத்துறாங்களா? இல்ல இல்ல, அவங்க கட்சி இந்த போராட்டம் நடத்துறது ஆர்ப்பாட்டம் நடத்துறதெல்லாம் அவங்களுடைய முடிவு. இதுக்காக கூட்டணி கட்சியோடு கலந்து பேச வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை. அதே மாதிரி தானே நம்மளும் இருக்கணும். இந்நேரம் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தாருன்னா எப்போவோ போராட்டம்லாம் நடந்து முடிஞ்சிருக்கும். அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது தமிழகத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை பற்றி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியில பேசக்கூடிய போராட்டம் நடத்தக்கூடிய கட்சியாக பாஜக தான் இருந்துச்சு. அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டு கேள்விகள்லாம் கேட்டு அடுத்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு அப்புறம் தான், அட்லீஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகுதான் மற்ற கட்சிகள்லாம் அந்த சம்பவம் குறித்து அந்த இஷ்யூ குறித்து பேச ஆரம்பிப்பாங்க. பாஜக போராட்டத்தை நடத்தி முடிச்சிருப்பாங்க. அடுத்து ரொம்ப லேட்டா இபிஎஸ் எல்லாம் போராட்டத்தை அறிவிப்பார். பார்த்து பார்த்து செவருக்கு வலிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் லேட்டாக நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருந்துச்சு தமிழக பாஜக. இப்போ பொன்முடிக்கு எதிரான போராட்டம், அதுவும் எப்படிப்பட்ட, எதுக்காக? ஹிந்து மதம் குறித்து இழிவாக பேசியிருக்காரு பொன்முடி. இந்நேரம் ஒரு மூணு நாலு போராட்டங்களையாவது பாஜக நடத்தியிருக்க வேண்டாமா? ஒரு போராட்டம் கூட ஏன் இது வரைக்கும் நடத்தப்படலை? கேட்டா அதிமுகவோடு கலந்து பேசி நடத்தப்படும் அப்படின்னு வந்து நயினார் நாகேந்திரன் சொன்னாரு. நயினாருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இனி வரக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாமே அண்ணாமலையை தான் ரூல் புக்காக பார்த்துக்கணும். அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அவருடைய பாதையை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுமே தவிர இல்லைன்னா டெஃபினட்டாக ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு தொண்டர்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.